அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹில்லதீ நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் நாம் இந்த துஆவை ஓதுவோம். ஒவ்வொரு பெற்றோர்களும் ஓத வேண்டிய துஆ, ஒவ்வொரு தாய்மார்களும் ஓத வேண்டிய துஆ. இந்த துஆவை மூன்று தடவை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா உங்களுடைய குழந்தைகளில் அல்லாஹ் உங்களுக்கு கண்குளிர்ச்சியை உண்டாக்குகின்றான். அதே போன்று உங்களுடைய குழந்தையை அல்லாஹ் உங்களுக்கு வழிபட வைக்கின்றான். அல்லாஹுவுக்கு நன்றி செலுத்தக்கூடிய குழந்தைகளாக அல்லாஹ் உங்களுடைய குழந்தைகளை மாற்றுகின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒவ்வொரு பெற்றோருக்கும் இருக்கக்கூடிய ஒரு கவலை தான் தன்னுடைய குழந்தை சிறந்த சாலிகான குழந்தைகளாக இருக்க வேண்டும், பெற்றோர்களுடைய சொல் பேச்சை கேட்டு நடக்கக்கூடிய குழந்தைகளாக இருக்க வேண்டும், அல்லாஹுக்கு நன்றி செலுத்தக்கூடிய குழந்தைகளாக இருக்க வேண்டும் என்பது ஒவ்வொரு பெற்றோரினுடைய ஆசையாகவும் இருந்து கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு பெற்றோரும் இந்த துஆவை மூன்று தடவைகள் ஒவ்வொரு நாளும் ஓதுங்கள். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நிச்சயமாக உங்களுடைய குழந்தைகளையும் அல்லாஹ் சாலிஹான குழந்தைகளாக மாற்றுவான். அல்லாஹ் உங்களுடைய குழந்தைகளையும் அல்லாஹ் உங்களுக்கு சிறந்த, அதாவது சிறந்த அமல்களை செய்யக்கூடிய குழந்தைகளாக அல்லாஹ் உங்களுடைய குழந்தைகளையும் மாற்றுவான். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு துஆ, அல் குர்ஆன் கூறக்கூடிய ஒரு துஆ. ரப்பி அவுசிஅனி அன் அஷ்குர நிஅமதக அல்லதி அன்அம்த அலைய வஅலா வாலிதைய வஅன் அஅமல ஸாலிஹன் தர்லாஹு وأصلح لي في ذريتي إني تبت إليك وإني من المسلمين. ربي أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي وعلى والدي وأن أعمل صالحا ترضاه وأصلح لي في ذريتي إني تبت إليك وإني من المسلمين. என்னுடைய ரப்பே, நீ என் மீதும் என் பெற்றோர் மீதும் அருளியுள்ள உன்னுடைய நிஅமத்துக்கு நான் நன்றி செலுத்துவதற்கும் எதனை நீ பொருந்திக் கொள்வாயோ அத்தகைய நற்செயலை நான் செய்வதற்கும் எனக்கு உள்ளுணர்வை உதிப்பாக்குவாயாக.
என் சந்ததியாரை எனக்கு நன்னிலக்கமாக்கி வைப்பாயாக. நிச்சயமாக நான் உன் பால் தௌபா செய்து மீண்டு விட்டேன். நிச்சயமாக நான் உனக்கு வழிபடுகிற முஸ்லிம்களின் உள்ளவனாக இருக்கிறேன் என்று பொருள்படக்கூடிய அல் குர்ஆனினுடைய நாற்பத்தி ஆறாவது அத்தியாயத்தின் பதினைந்தாவது வசனம். இதனை மூன்று தடவைகள் நாம் ஓதுவோம்.